சார், எப்போ பார்த்தாலும் லீவில் யோகா கிளாஸ் போ, மியூசிக் கிளாஸ் போ, கீபோர்ட் கிளாஸ் போ, டான்ஸ் கிளாஸ் போ, இது போ, அது போ சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு புரியல சார், நானும் மனுஷன் தானே.
சார் நான் சொல்லட்டுமா சார்?
அம்மாவை மாத்திரம் சொல்லக்கூடாது நீ,
அதை தான் சார் சொல்லிட்டான். என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் உனக்கு ஒரு பொண்ணே கிடைக்கல கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்டான் சார்.
அதையும் சொல்லிட்டாங்க.
அதை டெய்லி சொல்கிறான் சார். ஏன் அவங்க அப்பா வந்தால் மட்டும் என் கூட சண்டை போட்டே இருப்பான் சார். உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா, இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே, ஏன் என் உயிரை போட்டு வாங்குறேன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டை போடுறான் சார் டெய்லியும்.
யாரு உங்க வீட்டுக்காரட்டியா?
ஆமாம்.
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டிவி மட்டுமே பார்த்துட்டு இருக்காம
சார் என்ன பண்ணுறது சார்? அதனால தான் சார் நான் டிவி பார்த்தேன். இல்லை டியூஷனும் இல்லை, கிளாஸஸும் இல்லை, அப்போ என்ன பண்ணுறது?
பார்த்தாலும் எனக்கு பொறாமையா இருக்கு தம்பி. என்னடா உன் ஹேர் ஸ்டைல் பயங்கரமா இருக்கடா தம்பி.
Thank you. நான் இது சின்ன வயசுலேருந்தே வளர்த்து வளர்த்து வச்சிருக்கேன். நான்
சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்டு இருக்கியா?
நேச்சுரலாக வளருது.
நேச்சுரலா எல்லா முடியும் நேச்சுரலா தான்டா வளரும். உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் என்ன இந்த கோடை விடுமுறையில்?
8:30க்கு தான் ஸ்கூலு. ஆனால் 7:30க்கு வேன் பிடிக்கணும்.
ஆ ஆ
அதுக்கு 5-6 o'clock எழுப்பும் போது அப்படியே கண்ணுலாம் சொக்கும், தூங்கணும்னு தோணும்.
ஆ
கரெக்டாக எந்திரி எந்திரி எந்திரி, ஸ்கூல் வேன் வந்துடும், ஸ்கூல் வந்துடும், என்னால் விட முடியாது, என்னால் விட முடியாதுன்னு சொல்லுவாங்க சார். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ லீவ் விட்டதுனால எப்படியும் ஒரு 10, 10:30 வரைக்கும் தூங்குறது தான் வந்து என்னோட ரொட்டீன் சார்.
ஓகே, இப்போ ரொட்டீனில் 10:30 வரைக்கும் தூங்குறது உங்கள் ரொட்டீன்.
ஆமாம்
5 மணி டார்ச்சர் முடிஞ்சிருச்சு, 10 மணிக்கு மணி அடித்தா எந்திரிப்போம்.
ஆ ஆமாம்.
ஓகே,
அது மார்னிங் ரொட்டீன்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு மொபைல் பார்க்குறது. மொபைல் ஆமாம், போர் அடிச்சிடும் ஃபோன் பார்த்து பார்த்து.
மொபைல் பார்க்குறது. ஓகே,
வீடை வந்து கேவலப்படுத்திடணும் எப்படியாச்சும். நம்மளால முடிஞ்ச ஒரு அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப் எடுத்து கீழே போட்டுடணும். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு.
உங்கள் அம்மா யாரும்மா? நீங்கள் தானாம்மா? ஆமாம்மா. என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் சென்னை ஹை ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சென்னை ஹை ஸ்கூல் ஒர்க் பண்ணுறீங்க, டீச்சராக இருக்கீங்க.
நான் Chennai high school. Yes sir. Padikuppam.
டீச்சரோட குழந்தை அது.
Yes sir.
ரொம்ப சந்தோஷம்.
அவளுக்கும் வேனு, எனக்கும் பஸ்ஸுங்கனால அவளை சீக்கிரம் 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவேன் சார். சனிக்கிழமை மட்டும் அவளுக்கு லீவுனா எந்திரிக்கவே மாட்டா. கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸும் எடுத்து கீழே போட்டு வச்சிருவா. சின்ன வயசுல அவளுக்கு பேர் என்ன தெரியுமா சார்? வெலமெடுத்த வீராயின்னு பேரு.
என்ன பேர்?
வெலமெடுத்த வீராயி. அதாவது அதிகமான கோபம் வரும் சார்.
வெலமெடுத்த வீராயி. அது ஏன் ட்ரெஸ் எடுத்து போடுறதுல உங்க கோவம்?
இல்லை சார், அதில் மட்டும் தான் கோவத்தை காட்ட முடியும். அண்ணன் கிட்ட போனால் அண்ணன் மண்டையில கொட்டி உட்கார வச்சிரும் ஓரமா.
ம்
அப்பா வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க.
ம்
அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. யார் மேலே கோவத்தை காட்டுறது? துணி இருக்கும், துணியை போட்டு அடிப்பேன். சம்டைம்ஸ் தலகாணி இருக்கும், அதை பிடிச்சி அடிச்சிட்டு இருப்பேன்.
ஓ, யாரு கோவத்தை காட்ட மாட்டாங்களோ அவங்க கிட்ட கோவத்தை காட்டுறது. ம்.
அடுத்து தம்பிகிட்ட குடுறா, அவனை பார்த்தாலும் எனக்கு பொறாமையா இருக்கு. என்னடா உன் ஹேர் ஸ்டைல் பயங்கரமா இருக்கடா தம்பி.
Thank you. நான் இது சின்ன வயசுலேருந்தே வளர்த்து வளர்த்து வச்சுருக்கேன். நான்
சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்டு இருக்கியா?
நேச்சுரலாக வளருது ஆக்சுவலி.
நேச்சுரலாக எல்லா முடியும் நேச்சுரலாக தான்டா வளரும். உனக்கு மட்டும் எப்படிடா அவ்வளோ முடியா இருக்கேடா?
இல்லை, இது கொஞ்சம்
ஓகே, உன்னோட ரொட்டீன் சொல்லு.
அதுவா என்றைக்குமே சம்மர் ஹாலிடேஸ்னால் நான் காலையில் எழுந்திரிக்கிறது 10 மணி.
ம்
வீட்டில் உக்காந்துருப்பேன், என் பிரதரோட சண்டை போட்டுட்ருப்பேன் ஃபோனுக்காக, டிவி பார்த்துட்ருப்பேன்.
ஆ ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனால் தான் நான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போவேன். அதுக்கப்புறம் நைட்டு 12 மணி 1 மணிக்கு தூங்கிடுவேன்.
12 1 மணிக்கு நைட்டு தூங்குவீங்க?
ஆமாம்.
அது நடுராத்திரிடா. உங்களுடைய டெய்லி ரொட்டீன் இந்த சம்மரில் என்ன?
சார் எப்போ பார்த்தாலும் லீவில் யோகா கிளாஸ் போ, மியூசிக் கிளாஸ் போ, கீபோர்ட் கிளாஸ் போ, டான்ஸ் கிளாஸ் போ, இது போ, அது போ சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு புரியல சார், நானும் மனுஷன் தானே.
அவனும் மனுஷன் தாங்க. காலையில எழுந்திரிச்சு இந்த கிளாஸுக்கு போ, அந்த கிளாஸுக்கு போ, யோகா கிளாஸுக்கு போ, பாட்டு கிளாஸுக்கு போ. சரி, இந்த கேள்வி விடு. இந்த 4 கிளாஸ்ல எந்த கிளாஸ் உனக்கு பிடிச்சிருக்கு, எது உனக்கு பிடிக்கல?
எந்த கிளாஸும் பிடிக்கும் சார்.
நாலுமே பிடிக்கல தெரியும், அதனால தான் உன்னை கேட்டேன்.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அங்கே போகணும் சார், என்ன எதுக்கு சார் போக சொல்கிறாங்க?
ஐயையோ ஐயையோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க போக வேண்டியதானே.
சார் ஆக்சுவலி சம்மர் ஹாலிடேஸில் ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக தான் அனுப்புகிறேன்.
பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கா?
அதுக்கே நான் ஆமாம் சார்.
உங்களுக்கு பிரெயின் இல்லைன்ட்டான். அவளை எவ்வளோ பிரில்லியண்டா பேசுறான்
இல்லை சார், கரெக்ட். ஆக்சுவலி அவன் என்னை என்னென்னலாம் பண்ணுவான்னு தெரியுமா சார்? அவன் இப்படி இருந்தால் தான் சார் டிசிப்ளினாக இருப்பான். லீவ் டேஸில் ஏன் ப்ரஷ் பண்ணணும்னு கேட்குறான் சார்.
சொல்லு. வேற என்ன கம்ப்ளைண்ட்? இன்னைக்கு எல்லாத்தையும் தீர்த்துருவான்.
சாப்பிடுன்னு சொன்னால் ஒரு விஷயம் ஒரு வாட்டி சொன்னால் பரவாயில்ல சார், இதே 20 வாட்டி சொல்லுவாங்க சார்.
என்னென்ன?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு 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 சாப்பிடுன்னு. ஆ
அம்மா எப்போ பார்த்தா ஒரு எனக்கு பிடிச்சதை நான் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து டிவி ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்கவே செய்யாது.
ஓகேடா, உங்க வீட்டில் நீ மாத்தணும்னு நினைக்கிற விஷயம் எதுடா சொல்டா, மாத்திடுவோம்டா இன்னைக்கு உங்க அம்மாட்ட சொல்லி.
சார் நான் சொல்லட்டுமா சார்?
அம்மாவை மாத்தணும்னு சொல்லக்கூடாது நீ.
அதை தான் சார் சொல்லிட்டான். என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் உனக்கு ஒரு பொண்ணே கிடைக்கலையா கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்டான் சார்.
அதையும் சொல்லிட்டானே.
அதை டெய்லி சொல்கிறான் சார். ஏன் அவங்க அப்பா வந்தால் மட்டும் என் கூட சண்டை போட்டே இருப்பான் சார். உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா, இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே, ஏன் என் உயிரை போட்டு வாங்குறேன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டை போடுறான் சார் டெய்லியும்.
யாரு உங்க வீட்டுக்காரட்டியா?
ஆமாம்.
அப்போ யார்கிட்ட சார் சொல்லுவாங்க? வீடுக்கிட்டேயா சொல்ல போய் சொல்ல முடியும்? யார்கிட்ட சொல்லுவாங்க வேற?
எனக்கு மனசுல இருக்க கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும்?
நிறுத்தணும் சார் இதை. வீட்டிலே இருக்க முடியல என்னால், நிறுத்தணும் ஃபஸ்ட்டு இதை.
வீட்டில் இருக்க முடியல. எங்க போக போறீங்க? இமயமலைக்கு போயிடலாமா?
அதெல்லாம் போதும் சார், இவங்கள மட்டும் நிறுத்த மட்டும் சொல்லுங்க சார்.
எதை நிறுத்தணும்?
காலையில் ஸ்கூல் நேரத்தில் தான் நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்ணும் சார். அந்த ஸ்கூல் நேரத்தில், ஸ்கூல் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் கழிச்சாவது பண்ணலாம் சார். உடனே எழுந்த உடனே இந்தா ப்ரஷ் பண்ணு சாப்பிடு உடனே பண்ண முடியுமா சார்? எது இருந்தாலும்.
ஆமாம், கரெக்டான கேள்விங்க. காலைல எந்திரிச்சோடனே பல்லு விளக்குறது சொல்றது எவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயம்.
சார் அவன் சாப்பிடவே மாட்டான் சார். காலைல எந்திரிச்சோடனே உட்காந்து யூடியூப் உட்காந்து பார்ப்பான், அது டிவியில் உட்காந்து பார்ப்பான். சாப்பிடு ப்ரஷ் பண்ணுனா லீவ் டேஸில் நான் ஏன் ப்ரஷ் பண்ணணும், உனக்கு யார் சொன்னா லீவ் டேஸில் ப்ரஷ் பண்ண சொல்லின்னு சொல்லிட்டு என்ன சண்டை போடுவான் சார்.
இல்லை சார், நான் அவங்க நாங்கள் வந்து நான் முன்னாடியே சொல்லுவாங்க சார், எழுந்த உடனே சொல்லுவாங்க சார். அது கொஞ்ச நேராவது கழித்து சொல்லலான்னு பார்த்தா முன்னாடியே நீ பண்ணிடு, முன்னாடியே பண்ணிடுன்னு சொல்லிடுறாங்க சார்.
டேய், உன்னையும் உங்கள் அம்மாவை வச்சு தனியாக ஒரு ஷோவே பண்ணலாம் போல இருக்குடா. யாரா இருக்கு இங்கே பல்லு விளக்குறது காலையில் பிரச்சனையா இருக்கு? அநேகம் பேருக்கு பிரச்சனையா இருக்கு.
நான் ஆக்சுவலி வந்து காலையில் வந்து 6 o'clock எழுந்துப்பேன் சார். கொஞ்சம் லேட்டாக எழுந்துப்பேன். அப்புறம் வந்து நான் சாப்பிட்டுடுவேன் சார். அப்புறமா பேர்ட்ஸ்க்கு தண்ணி கொடுக்கறது.
பேர்ட்ஸுக்கு தண்ணி ஊற்றணும். ஏன் தண்ணி ஊற்றணும் பேர்ட்ஸுக்கு?
ஏன்னா அது பாவம் இல்லை சார், அது வெயில்லேருந்து வருது, அதனால தான் தண்ணி கொடுக்குறோம். அப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றுவேன், எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் வீடெல்லாம் பெருக்கிறதுக்கு. இந்த மாதிரி.
நிஜமா ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஆ
நல்ல விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. மார்னிங்ல இருந்து நைட்டு வரைக்கும் டிவி மட்டும்தான் பார்ப்பாங்க. காலையில டிவி, மதியானம் டிவி, நைட்டு டிவி. சாப்பாடு கூட வேண்டாம், எதுவும் வேண்டாம், டிவி மட்டும்தான் எனக்கு போதும்.
பாரு, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டிவி மட்டுமே பார்த்துட்டு இருக்காம.
சார் என்ன பண்ணுறது சார், அதனால தான் சார் நான் டிவி பார்த்தேன்.
ம்
இல்லை டியூஷனும் இல்லை, கிளாஸஸும் இல்லை, அப்போ என்ன பண்ணுறது சார்?
கிளாஸஸ் போ அப்படின்னாலும் வேண்டாம், கொஞ்ச நாள் எனக்கு ஃப்ரீயா இருக்கட்டும், கொஞ்ச நாளாவது எனக்கு ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு கேட்குறா.
கேட்கல. ஆ ஆ நீங்கள் சொல்டா குட்டி, ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குது, உன் சிரிப்பு ரொம்ப அழகாக இருக்குது.
ஸ்டடி பண்ணுறேன்.
சார் எங்கள் அம்மா காலையிலேயே.
பார், காம்ப்ளிமெண்ட் பண்ணால் நீ thank கூட பண்ண பார்த்தியா?
Thanks sir.
இந்த ஷோவுக்கு யார் உங்களை கூப்பிட்டு வந்தது?
எங்கள் அத்தை.
உங்கள் அத்தை கூப்பிட்டு வந்தாங்க. யார் கால் பண்ண இந்த ஷோவுக்கு?
நான் தான் கால் பண்ணி கேட்டேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கும்.
ஆ
சுட்டித்தனம் பண்ணுற குழந்தைங்க, கோடை விடுமுறை, அதனால அத்தை சொன்னாங்க இந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்னு.
ஆ
அதனால அத்தை நம்பர் தந்தாங்க. அப்புறம் கலைஞர் டிவிலையும் ஒரு நம்பர் இருந்தது.
சூப்பர். நீயே ஃபோன் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொல்லிட்ட.
ம்,
இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த?
எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. அம்மா நல்லா போட்டு கொடுக்கணும்.
போட்டு கொடுக்குற மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணல சார்.
ஆ
ஸ்கூல் டயத்தில் 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறது. அதே மாதிரி லீவு டயத்துலையும் அந்த 7 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. உங்கள்கிட்ட சொல்கிறது 11 மணின்னு சொல்கிறாங்க. எந்திரிச்சுன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு ஏதாவது பண்ணுனா இப்போ பெட்டை விட்டு டிவி, காலைல எந்திரிச்சுன்னா டிவி போடு, டிவி போட்டால் தான் நான் எந்திரிப்பேன்.
சார் எப்பயாவது ஒரு தடவை தான் சார் டிவி பார்ப்பேன். ஆனால் அம்மா ஃபோனே தர மாட்டேங்கிறாங்க சார்.
எப்போவா ஒரு டைம் இல்லை,
இல்லை, எப்பவுமே டிவி பார்ப்பேன்னு சொல்கிறாங்க.
காலைல எந்திரிச்சோடனே டிவி போட சொல்லுவா இல்லையான்னு கேளுங்க. அதான் ஆமாவா இல்லையான்னு கேளுங்க.
சார் இந்த லீவ்ல கொஞ்ச நாள் மட்டும்தான் சார். ஆனால் அம்மா ஒரு நாள் கூட ஃபோன் தர மாட்டேங்கிறாங்க.
அதுக்குன்னு 7 மணிக்கே டிவி எப்படி சார் போட முடியும்? இப்போ அவங்க ஸ்கூல் டயத்தில் நாங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சு லஞ்சு கேட்டு 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்பணும். அவங்க சம்மர் ஹாலிடே தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் தூங்க முடியும். அவங்க கூட சேர்ந்து ஒரு தூங்குறாங்கன்னா சரி நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக வரப்ப 10 மணிக்கு மேலே சமைச்சு கொடுக்கலாம் நாங்கள் நினச்சா எங்களுக்கு முன்னாடி அவங்க எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சோன்னே காலைல எந்திரிச்சு டிவி போடு,
டிவி அவங்களே போட்டுக்குவாங்களே, ரிமோட் அவங்களுக்கு ஆன் பண்ணி டிவி போட தெரியாது?
தெரியும் சார்.
ஆஹா, அவங்க போட மாட்டாங்க. நாங்கள் தான் எந்திரிச்சு டிவி போட்டு ரிமோட்டை கொடுத்து கையில் என்ன சேனல் வேணுமோ அதை சொல்லி அவங்களுக்கு கொடுக்கணும். அவளுக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனால் யூடியூப் சேனல் அவள் தனியாக ஒரு யூடியூப் சேனல் வைக்கணும்னு அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு யூடியூபர் ஆக போறியா, டாக்டர் ஆக போறியா?
ரெண்டுமே ஆகணும் ஆசையாக இருக்கு.
இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க உனக்கு?
41.
41 சப்ஸ்கிரைபரா?
அதுக்குள்ளே அவங்க அப்பா அதை பார்த்துட்டு இதெல்லாம் இப்போ வேண்டாம், நீ வீடியோ போடாத, முகம் காட்டாமல் நீ வீடியோ போடு, முகம் காட்டினா ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னனால அவள் இன்ன வரைக்கும் வீடியோ போடலை. ஆனால் அவள் இந்த ஷோக்கு ஏன் வந்தானா, நான் இதில் வின் பண்ணிவிட்டு நல்லா பேசிட்டேன்னா உங்கள் செல்லில் எனக்கு யூடியூப் சேனல் எனக்கு ஓப்பன் பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சேலஞ்சு விட்டுட்டு வந்திருக்கா.
ஆமாம் சார். சார் அப்பா முகம் தெரியாமல் போட சொன்னாங்கல்ல, இப்போ நான் இதில் வின் பண்ணிட்டேன்னா அம்மா புது ஃபோன் வாங்கியிருக்காங்க. அந்த புது ஃபோனில் கிராஃப்ட் ஐட்டம் இல்லை ஏதாவது நானே வீட்டில் இருக்கிற பொருள்லாம் செஞ்சு பாட்டில் யூஸ் பண்ணி அந்த மாதிரி நானே போட்டு அம்மா நான் கேட்குற பொருள்லாம் அம்மா வாங்கி தரணும். அப்புறம்.